நான் இப்போ ஒரு லெட்டரை படிக்கிறேன். அந்த லெட்டரை யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னு நீங்க கொஞ்சம் அசியூம் பண்ணுங்க. இன்றைய உலகத் தலைவர்களில் முதன்மையானவராக திகழும் பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களாலும், இந்திய திருநாட்டின் இன்றைய இரும்பு மனிதராக திகழும் உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்களாலும் முன்மொழியப்பட்டவரும், இதய தெய்வம் புரட்சி தலைவர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா ஆகியோரின் அன்பை பெற்றவரும், நம் தமிழ் தேசியத்தின் தனிப்பெரும் தலைவர் மேதகு ஆளுநர் உயர்திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வேற்றுமையில் ஒற்றுமை காணும் பாரத திருநாட்டின் துணை குடியரசுத் தலைவராக தேர்வு பெற்று அப்படின்னு அந்த லெட்டர் போயிட்டே இருக்கு. இந்த லெட்டர்ல இருக்கக்கூடிய வார்த்தைகள்லாம் பார்க்கும் பொழுது யாரோ தமிழ்நாட்டை சேர்ந்த பாஜக தலைவர்கள் மோடியையும் அமித்ஷாவையும் புகழ்ந்து தள்ளி இருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும்ல, அதுதாங்க கிடையாது. இந்த லெட்டரை எழுதியிருக்கிறது அதிமுகவுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய sengottaiyan அவர்கள். எதுக்கு? துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றதுக்கு வாழ்த்து தெரிவிச்சு இந்த லெட்டர்ல எழுதியிருக்கிறாரு. பொதுவா அவங்க கட்சியை சேர்ந்த தலைவர்களை புகழ்ந்து புகழ்ந்து பேசலாம். ஆனா வேற ஒரு கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களை அந்த வார்த்தைகளை பாருங்களேன். உலகத் தலைவர்களில் முதன்மையானவராக பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி, அப்புறம் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சொல்லும் பொழுது இந்திய திருநாட்டின் இன்றைய இரும்பு மனிதராக திகழும் உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா. ஆனா அதிமுகவுடைய கட்சி நிறுவனரை இதய தெய்வம் புரட்சி தலைவர், அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருந்த இவங்க எல்லாரும் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருந்த இதய தெய்வம் புரட்சி தலைவி, அவ்வளவுதான். சிம்பிளா ரெண்டே வார்த்தையில முடிச்சிட்டாரு. ஆனா வேற கட்சியை சேர்ந்த தலைவர்களுக்கு வார்த்தைகளை அள்ளி வீசி அவங்கள மனம் குளிர வச்சிருக்கிறாரு. அதிமுக தலைவர்கள் எல்லாருமே ஏதோ ஒரு முடிவோட தான் இருக்கிறாங்க போல இருக்கு இல்ல?